Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது சற்று முன் வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் பல மாவட்டங்கள் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் டிசம்பர் 13ஆம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை பல மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் கடந்த 2 நாட்களுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. ஸோ இந்த நிலையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா கனமழையின் அளவை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்திற்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. நெல்லை மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையிலும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழையின் காரணமாக பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்திலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ பள்ளிகளுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 17 மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. கடலூர், மதுரை, கரூர், தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், சேலம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, திண்டுக்கல், விருதுநகர் இந்த மாவட்டத்திற்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. தஞ்சாவூர், விழுப்புரம், தூத்துக்குடி, நெல்லை, புதுச்சேரி, திருச்சி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ தற்போது வந்து அறிவிப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா 17 மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கும் 7 மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.